பாசத்திற்காக ஓர் ஏற்பாடு குடும்ப சிறுகதை. கதாசிரியர் முனீஸ்வரன் குமார். இதோ வருகிறேன் வருகிறேன் என்று உறுத்தி கொண்டிருந்த அழுகை குபுக்கென்று குதித்து வாய் வாயிலாக வந்துவிட்டது ஓவென்ற ஓசையோடு. அப்பாவை பார்க்க பார்க்க எனக்கு மிரட்சியாக இருந்தது. டோமிக்கு போட்ட சாப்பாடை விளையாட்டுக்கு பிடுங்குவது போல் செய்தாலும் ஒன்றென்று ஒருமி விகார வெறியுடன் முகத்தை காட்டி பயமுறுத்துமே அது மாதிரி இருந்தது அப்பாவின் முகம். சின்ன வித்தியாசம்தான். டோமிக்கு மீசை மட்டும் இருக்கிறது, அப்பாவுக்கு மீசையோடு கொஞ்சம் குறுந்தாடியும் இருந்தது. அம்மா மட்டும் லேசுப்பட்டவங்களா? அவரும் தனது சக்தியை எல்லாம் ஒன்று திரட்டி கோதாவில் இறங்கியிருந்தார். எப்போதுமே அப்பா கத்தினால் அழுது கொண்டே ஓடி அம்மாவின் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு விடுவேன், நிலைமை சீராகிற வரை. இன்று அம்மாவுக்கும் அந்த விகார தோற்றம் வந்துவிட்டதே, நான் எங்கு போய் சாந்தி தேட என்று தெரிந்த பாடில்லை. இருவருக்கும் தூரமான எனக்கு பாதுகாப்பு என்று உறுதி செய்து கொண்ட வீட்டு வாசலிலேயே நின்று கொண்டேன். சண்டை முடிந்தால் உள்ளே வர, அல்லது சண்டை முற்றினால் வெளியே ஓட. சிவன் சாமி மாதிரி வெறியோடு ஆடினார் அப்பா. பார்வதி சாமி மாதிரி கண்களையெல்லாம் உருட்டி உருட்டி வாயை பிளந்தார் அம்மா. அந்த காட்சிகள் மட்டுமே எனக்கு 1000 செய்திகள் சொல்லின. இதையெல்லாம் ஏதோ பழைய சாமி படத்தில் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் வீசிக்கொண்ட வார்த்தைகள் என் காதுகளுக்கு விளங்கினாலும் மூளைக்கு விளங்க மாட்டேன் என்றது. நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் நானும் புனிதாவும் சங்கீதாவும் ஆத்துல குதிச்சு செத்து போயிடுவோம் என்றார் அம்மா. எனக்கு கொஞ்ச நேரத்தில் திக்பிரமை பிடித்து விட்டது. அடக்கடவுளே, நான் என்ன செய்தேன்? என்னையும் சேர்த்து கொண்டு தண்ணீர விழுந்து சாகிறேன் என்கிறார். முதலில் அம்மாவிடமிருந்துதான் தப்பித்தாக வேண்டும் என்று தோன்றியது. எங்கள் வீட்டுக்கு வருகிற சாலையோரத்தில் இருக்கிற அந்த சாக்லேட் நிற ஆற்றையா அம்மா சொல்கிறார். அந்த ஆற்றில்தான் இந்த தெருவில் இருக்கிற எல்லாரும் குப்பைகளை கொண்டு போய் கொட்டுகிறார்கள். அதில் போய் விழுந்தால் நாற்றம் தாங்காமலேயே செத்து விடுவேன் நான். அம்மா சொல்லி முடிப்பதற்குள் அப்பா அவசர கட்ட சவால் விடுகிறார். அது நான் சில தடவை கண்டு பழகி போன சங்கதிதான். பெருசா பேசடி, ஆனா எதையுமே செஞ்சிடாத. செத்து தொலைஞ்சாலாச்சும் சனியன் விட்டுதுன்னு நிம்மதியாயிருப்பேன். அதுவரை எனக்கும் விளங்கியது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வினோதமான வார்த்தையை சொன்னார் அப்பா. அது என்னவென்று எனக்கு விளங்கவில்லை. அநேகமாக ஏதோ கெட்ட வார்த்தையாக இருக்கலாம். நான் சங்கீதாவை நாயே பேயே என்று திட்டினால் மட்டும் வந்து வாயிலேயே படீரென்று அடிக்கிறார். இப்போது அவர் மட்டும் உயரக கெட்ட வார்த்தைகள் பேசலாமா? இருக்கிற பயத்தில் அந்த வார்த்தையை மூளை உள்வாங்காமல் தப்பிக்க விட்டிருந்தது. என்ன வார்த்தையாக இருக்கும் அது? சரி, இனிமேல் எல்லாவற்றையும் உன்னிப்பாய் கேட்கலாம். என்ன என்ன இளிச்சவாயின்னு நினைச்சீங்களா? சுலபமா செத்து போயிட்டு அந்த சிறுக்கியோட சந்தோஷமா குடும்பம் நடத்த விட்டுருவேனா நானு? அதுதான் நடக்காது. சிறுக்கியா? அந்த சொல் எனது சொல்லகராதைக்கு அந்நியப்பட்ட சொல். ஒருவேளை இதுவும் கூட கெட்ட வார்த்தையாக இருக்கலாம். அதை மறக்கக்கூடாது. சங்கீதாவோடு சண்டை போடும்போது இந்த மாதிரி புதிய வார்த்தைகள் தேவைப்படும். அப்போதுதான் எல்லா சண்டைகளிலும் நானே ஜெயிக்க முடியும். சுவற்றில் கழட்டி மாட்டப்பட்டு வைத்திருந்த நீட்டுக்கால் சிலுவாரியிலிருந்து வார்ப்பட்டையை ஆவேசமாக உருவினார் அப்பா. எனக்கு தெரிந்துவிட்டது அம்மாவுக்கு பயங்கர அடி இருக்கிறதென்று. அப்பா வார்ப்பட்டையை பார்த்தாலே எனக்கு பல வகை பயங்கள் வந்துவிடும். அடுத்த நிமிடம் சாவு வந்து காவு கொண்டு போய்விடுவது போன்ற உணர்வுகள் தான் அவை. ஐயோ, என்னுடைய tamil மொழி பாடநூலை ஹாலிலேயே விட்டுவிட்டேனே, அது மட்டும் சண்டையின் வேகத்தில் கிழிந்து போனால் அவ்வளவுதான். ஏற்கனவே போன தடவை 2ஆம் ஆண்டு பாடநூல் கிழிந்ததுக்கு மேனகா டீச்சர் கொடுத்த அடி இன்னும் நினைவில் இருக்கிறது. சண்டைக்கு நடுவே பூந்து அந்த பாடநூலை எடுக்க ஓடினால் அப்புறம் கிழிவது நானாகத்தான் இருக்கும். ஒருவேளை புத்தகம் பிழைக்கலாம். அதை காப்பாற்றப் போய் அப்பாவிடம் அடி வாங்கிவிட்டு வருவதை விட கிழிய வைத்துவிட்டு டீச்சரிடமே அடி வாங்கிக் கொள்ளலாம். டீச்சர் எவ்வளவோ மேல். உன் மூஞ்சையும் முகரையும் பத்தியாடி, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எத்தனை காலத்துக்கு குப்பை கொட்டுறது, சண்டாளி, சகிக்க முடியலடி உன்னை பார்க்க என்றார் அப்பா. இந்த முகரையை பார்த்து பார்த்து தானே கட்டினீங்க, இப்ப மட்டும் என்ன வந்துச்சு என்று அம்மா பதில் கேள்வி கேட்க, அடித்தாலும் புண்ணியமில்லை என்றோ அல்லது எனக்கு புரியாத வேறு ஏதாவது காரணத்துக்காகவோ ஓங்கிய வார்ப்பட்டையை கீழே இறக்கி பின் வீசி எறிந்தார். எறியப்பட்ட வார்ப்பட்டை என்னை நோக்கி பாய்ந்து வர நான் யோசிக்காமலேயே என் உடல் அந்த சிறுக்கியிடமிருந்து தப்பித்துக் கொள்ள நகர்ந்து விட்டது. சிறுக்கி என்ற சொல் இங்கே பொருத்தி பார்த்தால் சரியாகப்பட்டது எனக்கு. அப்பா வேகமாக வாசலை நோக்கி தான் வந்தார். அடுத்தது எனக்கு தான் அடிவிழப் போகிறது என்று எனக்கு தோன்றியது. எனக்கு மட்டும் அல்ட்ராமேன் சக்தி இருந்திருந்தால் அப்பாவை மக்கு மக்கென்று குத்தி தள்ளியிருப்பேன். உண்மையில் அப்பாவை பார்க்க அல்ட்ராமேன் படங்களில் வரும் வினோத பூதங்களில் ஒன்றை போல்தான் இருந்தார். பார்த்தாலே அருவருப்பும் திகிலும் அப்பிக்கொண்டது மனதில். வாசலின் வலது பக்க மூலையில் சப்பாத்துக்களை கழற்றி வைக்கும் அலமாரி ஒன்று இருந்தது. அதன் பக்கமாக நகர்ந்து சென்று பம்மிக் கொண்டேன். அதிர்ஷ்டம் இருந்தால் அப்பாவின் கண்களில் சிக்காமல் போவேன். ஐயையோ, அப்பா இங்கேதான் வருகிறார். எனக்கு கைகால்கள் விடவிடவென நடுங்கிக் கொண்டிருந்தன. கண்களை பயம் தெளித்த கண்ணீர் பெருகி விழித்திரையை மறைத்து கொண்டன. பற்களை இறுக்கமாக கடித்துக் கொண்டேன். எந்த நேரமும் அடிவிழலாம். முன்கூட்டியே மூச்சை தம் பிடித்துக் கொள்வதுதான் நல்ல முற்போக்கு சிந்தனை. நல்ல வேளை அப்பா என்னை முறைத்து பார்த்தாரே ஒழிய என்கிட்ட வரவில்லை. சப்பாத்தை மட்டும் எடுத்து போட்டுக்கொண்டு மோட்டாரில் ஏறி சோயிங் என்று கிளம்பிவிட்டார். ஷே, வெளியே போக சப்பாத்து போட்டுதானே ஆக வேண்டும். அதை எடுக்கத்தான் இங்கே வந்திருக்கிறார். எது எப்படியோ இன்றைக்கு தப்பித்தாகிவிட்டது. அப்பா வீட்டில் இல்லாத நேரம்தான் எனது சுதந்திர காலம். ஓடி சென்று வாசல் பக்கமாக விழுந்த அந்த வார்ப்பட்டையை மிதி மிதி என்று மிதித்தேன். பிறகு அதை கையில் எடுத்துக்கொண்டு பக்கத்து காலி வீட்டுக்கு சென்று தூக்கி ஒரு மூலையில் வீசினேன். அங்கே ஏற்கனவே நான் வீசி வைத்திருந்த சில பெல்ட்டுகளும் ஆப்பக்கரண்டி ஒன்றும் எழுந்து மீண்டும் வீட்டுக்குள் வர முயற்சி ஏதும் செய்திருக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டேன். இப்போது எனக்கே வீட்டுக்கு போக பயமாயிருக்கிறது. உள்ளே அம்மா இருக்கிறார். இத்தனை நாள் நல்லவர் என்று நினைத்திருந்த அம்மா என்னை கொண்டு போய் குப்பை போடுகிற அந்த சாக்லேட் கலர் ஆற்றில் வீசி எறிந்து விட்டால். முன்னமே அப்பாவிடம் சவால் எல்லாம் விட்டாரே. ஆனால் இப்போது எனக்கு கொடுமையான பசி. கடிகாரம் வீட்டுக்கு உள்ளே இருக்கிறது. எட்டி மணியை பார்க்க கூட பயமாயிருந்தது. சரி, ஒருவேளை அம்மா ரொம்ப நெருங்கி வந்தால் அதுக்கப்புறம் ஓடிவிடலாம். எனக்கு சோறு வேண்டும். இப்போதைக்கு சங்கீதா மட்டும் முன்கூட்டியே சாப்பிட்டு விட்டு நன்றாக தூங்குகிறாள். வீட்டுக்குள் நுழைந்தேன். அம்மாவை காணோம். நேராக சமையற்கட்டுக்கு போய் சோற்றை போட்டு அள்ளி தின்றேன். அம்மா சமையற்கட்டுக்கு முன் இருக்கும் அறை ஒன்றில் ஏதோ செய்து கொண்டிருக்கும் ஓசை கேட்டது.
ஆனால் அதையெல்லாம் அனுமானம் செய்கிற திறன் இல்லாத பட்சத்தில் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் வயிற்று பசிக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தேன். பசி தீர்ந்ததும் கையை கழுவிவிட்டு ஓடி சென்று சங்கீதாவின் பக்கத்திலேயே நானும் படுத்துக்கொண்டேன். அப்பா வந்தால் தூங்குவது போல நடித்து தப்பித்துக் கொள்ளலாம். அப்பா திரும்பி வரும் நேரம் வேறு சரியாக தெரியவில்லை. நடிப்புக்காக தூங்க சென்று பின் அசதியில் உண்மையாகவே தூங்கி போய்விட்டேன். மீண்டும் எழுந்தபோதுதான் தெரிந்தது மணி 6 நெருங்கி கொண்டிருந்தது. எனக்கு பதறி போய்விட்டது. இந்த நேரத்துக்கெல்லாம் நான் குளித்து விட்டிருக்க வேண்டும். அதற்கு பின் பூஜைக்கு பூக்களை பறித்து வைக்க வேண்டும். அவற்றை நீரில் அலசி சாமிக்கு போட்டு விளக்கேற்ற வேண்டும். குறைந்தது 5 சாமி பாட்டுகள் பாட வேண்டும். வேக வேகமாக குளியல் அறைக்கு ஓடினேன். அம்மா அப்போதுதான் குளித்து விட்டு வெளியே வந்திருந்தார். அம்மாவை பார்த்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மாவா இது? எப்போதும் முன்னெற்றியில் முடி ஆரம்பிக்கும் இடத்திலிருந்து வழித்து இறுக்கமாய் சீவி பின்னால் அந்த முடி கொத்துகளை கொண்டு போய் சேர்த்து சடை கட்டியபடி இருக்கும் அவருடைய தலை சீவல் அம்மாவின் தலையை இருட்டில் பார்த்தால் முடி இருப்பதே தெரியாது. மொட்டை மண்டை மாதிரி வழித்து சீவி கிடக்கும். அப்பேற்பட்ட முடியை வெட்டி வைத்து விட்டாரே. நெற்றியின் எல்லை பகுதி முடியை ஒரு கொத்து எடுத்து கொஞ்சம் கட்டையாக வெட்டி அதை இடமிருந்து வலமாக சீவி கொஞ்சம் எடுப்பாக தெரிந்தார். இடுப்பை தொட நெருங்குகிற அளவு இருக்கிற முடியும் தோள்பட்டை வரை சுருங்கி விட்டிருந்தது. என்னம்மா முடி இப்படி ஆயிருச்சு என்று கேட்டேன். என் ஆச்சரியத்துக்கு பதில் தேட அம்மா இப்படி சொன்னார். பழைய மாதிரி இருந்தா உங்க அப்பனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் வேற மாதிரி இருக்கணும் அந்த ஆளுக்கு, அதான் முடி ஸ்டைலையும் மாத்தி இருக்கேன். இந்த ஆளு முகரைக்கு இது கூட பத்தலனா அப்புறம் இருக்கு. எனக்கு சரியாக புரியவில்லை அம்மாவின் புலம்பல். ஆனால் அம்மாவை பார்க்க பாவமாக இருந்தது. அந்த சாக்லேட் கலர் 6 பற்றிய பயத்தில் பாதி காணாமல் போய்விட்டிருந்தது. எதையாவது செய்யுங்கள், எனக்கென்ன, எது எப்படியோ அப்பா வருவதற்குள் நான் முதலில் குளித்துவிட்டு பூ பறிக்க போக வேண்டும், மணியாகிறது. 2 நாட்களாய் அம்மாவும் அப்பாவும் அவ்வளவாக பேசிக்கொள்ளவில்லை. அன்று நான் பள்ளி முடிந்து வீட்டுக்கு வருகிற போதுதான் பார்த்தேன் மீண்டும் 2 பேரும் பேசிக்கொண்டதை. அப்பா செல்லமாக அம்மாவின் திருத்தம் பெற்ற முன்னெற்றி பகுதியின் கொத்துமுடியை நீவி விட்டபடி சிரித்து கொண்டிருந்தார். அம்மாவும் தலையை குனிந்து சிரித்தார் அப்பாவுக்கு தோதாக. எனக்கே ஆச்சரியமாகி போய்விட்டது. 2 பேரும் சமாதானமாகி போய்விட்டார்களோ என்னவோ. திடீரென எனக்கு ஒரு அற்புதமான யோசனை. அப்பா இனிமேல் என்னை அடிக்காமல் இருக்க வேண்டுமானால், அம்மாவிடம் இப்போது காட்டும் பாசத்தை போல என்னிடமும் காட்ட வேண்டுமானால் நான் அந்த யோசனையை நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும். நேராக ஓடிச் சென்று புத்தகப்பையை என்னுடைய அறையில் வீசி எறிந்துவிட்டு விரைந்தேன் அம்மாவின் சமையலறை பக்கத்து அறைக்கு. அம்மாவைப் போல முடியாவிட்டாலும் ஏதோ என்னால் முடிந்த அளவு முடியை கத்தரிக்கோலால் வெட்டி கொண்டேன். என் நீண்ட சடை போட்ட கூந்தலை வெட்டி கொள்ளவும் முன்னேற்றி முடியை திருத்திக் கொள்ளவும் 5 நிமிடம்தான் ஆனது. புது நம்பிக்கையோடு அப்பாவின் முன் போய் நின்றேன். ஏனென்று தெரியவில்லை, மீண்டும் அடி விழுந்தது.
இது போன்ற பல தொடர்கதைகள், சிறுகதைகள், நாவல் புத்தகங்களை நம்ம சேனல் மூலமாக ஆடியோ பதிவு மூலம் கேட்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒவ்வொரு வீடியோவும் உங்களை தேடி வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.